Plum cake நான் சின்ன வயசுல சாப்பிட்ட ஒரே கேக். எங்க காலத்துல பிறந்த நாளைக்கு கேக் வெட்டுற சம்பிரதாயம் எல்லாம் இல்ல. அதிகபட்சம் பருப்பு பாயாசம் வேணுமா சேமியா பாயாசம் வேணுமான்னு கேட்பாங்க, அவ்வளவுதான். ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு அஞ்சு பைசாக்கு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுப்பாங்க. கொஞ்சம் பெரிய கிளாஸ்க்கு போனா கவர் போட்ட சாக்லேட், நாலு நாக்கு ஆசை சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஆசை மிட்டாயை சாப்பிடுற ஆசையை விட அந்த கவரை இழுத்து விளையாடுற ஆசை தான் அதிகமா இருந்தது. இன்னும் பெரிய கிளாஸ்க்கு போறப்ப எட்டு நாக்கு லாக்டோ கிங், அப்புறம் பன்னெண்டாப்பு படிக்கிறப்பதான் ஒரு ரூபாய்க்கு கேரமல் சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க. இந்த சிவப்பு கலர் ஊதா கலர்னு கவர் போட்டிருக்குமே, அந்த காலத்துல பணக்கார குழந்தைங்க தான் அந்த சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. நான் டாக்டராவே நம்பி எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க, பாவம். சரி, இப்ப ப்ளம் கேக் கதைக்கு வருவோம். மாசம் இருபது ரூபான்னு எங்க அம்மா சீட்டு போடுவாங்க. வருஷ கடைசியில ஒரு எவர் சில்வர் பாத்திரமும் ப்ளம் கேக்கும் கொடுப்பாங்க. எங்க அம்மாக்கு அந்த பாத்திரத்துல கண்ணு, எனக்கு ப்ளம் கேக்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா எங்க வீட்டுக்காரருக்கும் ப்ளம் கேக்னா ரொம்ப பிடிக்குமா. என் மாமியாரும் பாத்திர சீட்டு போட்டிருப்பாங்க போல. இது தெரிஞ்சதுல இருந்து என் வீட்டுக்காரரோட ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் நான் ப்ளம் கேக் தான் பண்ணுவேன். ஆனா நான் இந்த மைதா சக்கரை எல்லாம் சேர்க்காம ஆரோக்கியமா பண்ணுவேன். ப்ளம் கேக் வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு.